அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் சரியாக இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்களா இருந்தால் பொத்தானை அணைக்கட்டு பகுதியில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த பிரதேசத்தில் வந்துட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொழிலிழந்த நிலைமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி உதவி செய்கிறதுக்காக, அவங்களுடைய பொருட்கள் கொடுக்க, உணவுப் பொருட்கள் கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உதவி செய்கிறதுக்காக வேண்டி அந்த ஊர்வாசிகள், நலன் விரும்பிகள் வந்திருக்கிறாங்க. எங்களோட சமயம் சகோதரர் அவர்களும் வந்திருக்கிறாங்க. பார்த்திபன் சகோதரர் இருக்கிறாரு. எனவே இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்கறதன் காரணமாக இப்போதைய நிலைமையில் வந்துட்டு இந்த மழை, அதே மாதிரி இந்த வெள்ளம் காரணமாக இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இப்போ இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஒரு இடத்துக்கு தாண்டி மறுபடியும் தொழில் இல்லாமல் மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு வந்திருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குது. இன்னும் உங்களாலே முடிஞ்சால் நீங்கள் இன்னும் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே பொருட்களை நாங்கள் இப்போ உள்ள மக்களுக்கு இப்போ நாங்கள் 25 பேருக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதை மாதிரி இன்னும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இங்கே மொத்தமாக எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இங்கே மொத்தம் 75 குடும்பம் இருக்குது, முஸ்லீமும் தமிழும் கலந்து.
ஓ, முஸ்லீம் தமிழ் மக்கள் கலந்து 75 குடும்பங்கள் இருக்கிறாங்க. இப்போ அதுலேயும் ரொம்பவே பாதிக்கப்பட்டாக்களுக்கு தான் இப்போதைக்கு நாங்கள் கொடுக்குறோம். இருந்தும் இன்னும் தேவைப்பாடு உள்ளவங்க இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வழங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி வாங்களேன்.
திருமால் பிரபாகரன் செல்ல தம்பி அந்த போட்டு
சரி வாங்க.
கணபதி பிள்ளை தங்கராசா
சரி.
மாமாங்கம் துறராஜ சிங்கம்.
கோபால பிள்ளை கிருசாந்தினி ஓடர்படி வாங்க.
இந்த கொடுக்குறத கொஞ்சம் கொடுத்து போட்டு போகிறேன்.
நீலாம்பன் பால விக்னேஸ்வரி நாமதேவி பத்மராஜ்
சின்ன கருத்தம் பத்மராஜ் அதை வாங்கி கொடுங்க. அதுக்கு அம்மாள் வந்துக்க மாட்டான், வந்தாரிக்கிற
ஓவியராஜா சுரேந்தினி அருணாச்சலம் வளர்மதி
அவங்க அம்மா போட்டிருக்கேம்மா, தர மாட்டாங்க.
அருணாச்சலம் சண்முகம் மாரிமுத்து சண்முகம் பிள்ளை மகேஸ்வரி மல்லையா பத்மராணி செல்லத்தம்பி சரோஜாதேவி
அதை போடுற ஆள் வாங்கி
மணியன் மாதேவி விராசி கோபாலசிங்கம்
போகிறீங்க. அது எத்தனை இருக்கு? இது
விராசிங்க கேதாரம்.
தேவநாயகத்தில் கொடுங்க.
அடுத்து சொல்லுங்க.
இந்த நிவாரண உதவிகளை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னென்னு சொன்னால், எங்களோட பிரதேசம் மிகவும் பாதிக்கப்பட்டு தற்பொழுதுதான் மக்கள் மீள தங்களோட செயற்பாடுகளுக்கு மீள திரும்பியிருக்காங்க. உங்களோட கஷ்டங்களையும் பாராது இந்த மக்களுக்கான உதவிகளை வழங்கின அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் உதவிகள் செய்ய ஏண்டா இந்த உதவிகளை ஏற்பாடு செய்து தந்திருந்த இந்த யூடியூப் சேனல்காரர்களுக்கும் சகோதரர் எங்களது தோழர் சமீமுக்கும் இந்த மிச்ச நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் உதவிகளை எதிர்பார்க்கிறோம். என்றால் எங்களோட பிரதேசம் பாரிய பின்னடைவை சந்தித்து பாரிய கஷ்டத்தில் இருக்கின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.